தனுசுராசிக்காரர்களுக்கு 2025 அக்டோபர் மாதம் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருப்பது சிறப்பு. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவின் சுபபார்வை சப்தம பார்வை மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் மற்றும் புதன் செவ்வாயின் மீது விழுவது வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் புதன் செவ்வாய் குரு போன்ற கிரகங்களின் தொடர்பு காரணமாக உங்களுக்கு குரு மங்களயோகம் குரு புதயோகம் பலமாக உருவாகிறது. எனவே நிச்சயமாகவே சக்தியும் புத்தியும் வீரமும் விவேகமும் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களை அடித்து நொறுக்கி அசுர முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்ததாக அமைவதற்கான முதல் தர வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணங்களை கை நழுவ விடாமல் பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பார்வையால் பல விதங்களான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு மங்களயோகம் குரு புதயோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் பல விதங்களான மங்களகரமான விஷயங்களை இந்த தருணத்தில் மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமாக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல விதங்களான காரியங்களை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் வலுவாக கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை பெற்று செவ்வாயின் சொந்த வீடாக ஆட்சி வீடாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலமாக தங்களுடைய ஏழாம் பார்வையால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார்கள். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைகள் உள்ளிட்ட பலவிதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் இந்த நேரத்தில் செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை பெற்று 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதன் காரணமாக நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை விட்டு விலகுகிறது.
இந்த மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை துல்லியமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரையில் தனுசுராசிக்காரர்களான உங்களை கேவலப்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் முன் சந்தோஷமாகவும் இனிமையாகவும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியுடனும் பணவரவுகளுடனும் வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் பலவிதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிப்பதில் ஆர்வங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற விதத்தில் அற்புதமான அருமையான புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிறப்பு அம்சங்கள் உங்களை தேடி வரும். புதனும் செவ்வாயும் சேரக்கூடிய இந்த காலகட்டம் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது. உங்களுக்கு ஏதேனும் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இருந்தால் இந்த நேரத்தில் சுமூகமாக லாபகரமாக தீர்வு காணப்படும். நீங்கள் ஆசைப்படுவதை விட முன்னேற்ற வளர்ச்சி வெற்றி பாதையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் தாமதங்கள் தடைகள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து நன்மைகளும் யோகபலன்களும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பாக அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே, உறவினர்களுக்கு இடையே, அக்கம்பக்கத்திலிருப்பவர்களுக்கு இடையே, நண்பர்களுக்கு இடையே ஒற்றுமை என்பது அபரிவிதமாக அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் ஆசைப்படுவதை விட குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் போன்ற பலவிதங்களான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். புனித பயணங்களை மேற்கொள்ள முடியும். பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் உங்களை அதுவாகவே தேடி வரும். பொதுத்துறை, கலைத்துறை, அரசியல் ரீதியான விஷயங்களில் பலமான மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் புதன் மற்றும் செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வாரி வழங்குகின்றன. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் நிச்சயமாகவே தொட்டதெல்லாம் துலங்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகள் உண்டு. வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பிரம்மாண்டமாக அதிரடியாக அதீதமாக உங்களை தேடி வரும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்திற்குள் பலமாக செவ்வாயுடன் சேர்க்கை பெற்றிருப்பதால் கல்வியில் வளர்ச்சி காண்பது மட்டுமில்லாமல் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும். விவசாயத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் உண்டு. லாபத்தில் புதனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதால் லாபங்கள் உயரும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ முடியும். நவீன உபகரணங்கள் வாங்கி விவசாயம், கால்நடை வளர்ப்பு, பராமரிப்பு போன்றவற்றை நவீனப்படுத்த முடியும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை பெறக்கூடிய காலகட்டத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை அசிங்கப்படுத்திய அவமானப்படுத்தி உதாசீனப்படுத்தியவர்கள் முன் சந்தோஷமாக இனிமையாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் கம்பீரத்துடனும் தலைநிமிர்ந்தும் கௌரவத்துடனும் இருக்கக்கூடிய விதத்தில் புத்திக்கு நாயகரான புதனும் சக்திக்கு வீரத்திற்கு அதிபதியான செவ்வாயும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான தருணமாக மிகவும் பலமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்கள் அமைகிறது.
எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அளவை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு அமைந்துள்ளது. தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த அற்புதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான பணவரவுகளில் லாபங்களை நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் அபரிவிதமான வலுவுடன் மங்களக்காரரான பூமிகாரகரான செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். உங்களுக்கு வீரங்களையும் சக்திகளையும் ஆற்றல்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்தியாகாரகரான புதனும் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு அதீதமான பணவரவுகளையும் லாபங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. புத்தியும் விவேகமும் சக்தியும் வீரமும் தைரியமும் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் என்பது நிச்சயமாகவே உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் சந்தோஷமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியுடன் மிகச் சிறப்பாக வாழக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதாக வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையாக கைகூடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் நிச்சயமாகவே சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வெற்றிமேல் வெற்றியோகங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தவறவிடாமல் சிறப்பாக செம்மையாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே சுபகிரகமான குருவிற்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். சகோதரகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் சேனாதிபதி என்று மேலும் பல பெயர்களில் அழைக்கப்படுகின்ற செவ்வாய் அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வாரி வழங்கக்கூடிய இடங்களில் மிக முக்கியமான ஒரு இடமாக கருதக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
தைரியத்தை வீரத்தை சக்தியை துணிச்சலை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான விதங்களில் அதிரடியாக பல விதங்களான பணிகளை செய்தாலும் கூட பொருளாதாரம் ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உயர்வுகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோக அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் பன்மடங்கு அதிக அளவிலான அதிர்ஷ்டங்களை லாபங்களை பணவரவுகளை அள்ளிக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்தியாகாரகரான புதனும் லாபஸ்தானத்திற்குள் செவ்வாயுடன் சேர்க்கை பெறுவது அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. புத்தியின் அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். அது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான ஒளி பொருந்திய பிரகாசமான கிரகமாகவும் கருதப்படுகிறார். புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது பகைவர்களை பறந்து ஓட செய்யக்கூடிய அளவிற்கு விவேகமும் ஆற்றலும் நிறைந்ததாக கருதப்படுகிறது. செவ்வாயின் ஆற்றல்களும் வீரமும் தைரியமும் என்பது அபரிவிதமான சக்திகளை கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. எனவே தைரியமும் வீரமும் சக்தியும் புத்தியும் விவேகமும் இந்த நேரத்தில் ஒன்றாக சேர்க்கை பெறுவதால் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான எல்லா விதமான காரியங்களும் வெற்றிகளை நிறைந்து கொடுக்கிறது. நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பான அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நிறைந்து பெற முடியும். புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனை பொறுத்தமட்டில் எண் ஜோதிடம் அறிவு கணிதம் மீடியா கம்ப்யூட்டர் செய்தித்தாள் நகைச்சுவைதன்மை பயந்த சுபாவம் மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய அறிவு ஆற்றல் போன்ற எல்லாவற்றையும் எண்ணற்ற விதத்தில் வாரி வழங்குகிறார். இப்படிப்பட்ட புதன் இந்த நேரத்தில் அதீதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். புதனும் செவ்வாயும் லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் எந்த பணியை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதீதமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து நவக்கிரகங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.